அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். திங்கட்கிழமை june மாதம் 24ஆம் நாள், குரோதி ஆண்டு ஆனி 10ஆம் தேதி. திதி இன்றைய திதி தேய்பிறை திருதியை திதி. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம் மாலை 3:54 வரை. அதன் பிறகு திருவோண நட்சத்திரம். இன்றைய யோகம் மாலை 3:54 வரை நன்றாக இல்லை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் முழுவதும் சந்திராஷ்ட தினமாக அமைகிறது. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் நண்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. இனி இன்றைய கிரக நிலவரம். மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களை பற்றி பார்க்கலாம். இன்றைய நாள் திங்கட்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய இந்த நாள் ஸ்ரவண். இனி இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களை பற்றி பார்க்கலாம். இன்றைய நாள் பஞ்சாங்கத்தில் சோமசிரவணம் என்று போடப்பட்டிருக்கும். சோமசிரவணம் என்றால் திங்கட்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளுக்கு சோமசிரவணம் என்று பெயர். இந்த நாளில் பெருமாளை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்பவர்கள் மாலையில் perumal ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்வதும், இன்றைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து இந்த விரதத்தை சோமசிரவண விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு வற்றாத செல்வம், நீங்காத செல்வம் என்பது நிலைத்திருக்கக்கூடிய செல்வமாக அவர்களுக்கு உண்டாகும். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இந்த சோமசிரவண விரதத்தை மேற்கொண்டால் நிச்சயம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது உண்டாகும். சந்திரதோஷம் உள்ளவர்கள் இந்த நாளில், இந்த சோமசிரவண விரத நாளில் மாலையில் சந்திரனை தரிசித்து வழிபாடு செய்ய சந்திரதோஷம் விலகி சந்திரனுடைய பரிபூர்ண அருள் என்பது கிடைக்கும். நல்ல இனிமையான இல்வாழ்க்கை என்பது அவர்களுக்கு உண்டாகும். எனவே இந்த சோமசிரவண விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு வற்றாத நீங்காத செல்வம், நல்ல குழந்தை பாக்கியம், சந்திரதோஷம் என்பது முற்றிலுமாக விளங்கும். நல்ல இனிமையான சந்தோஷமான வாழ்க்கை என்பது அவர்களுக்கு அமையும். நல்ல மன நிம்மதி, மன அமைதி என்பது உண்டாகும்.
இந்த சோமசிரவண விரத நாளில் அவசியம் மாலையில் லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபாடு செய்வது சகலவித சௌபாக்கியங்களையும் உங்களுக்கு பெற்றுத் தருவதாக அமையும். அதேபோல் இந்த சோமசிரவண விரத நாளில் அவசியம் மாலையில் அம்பாளை வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு இன்றைய நாளில் அம்பாளை வழிபாடு செய்ய அனைத்து வித துன்பங்களும் விலகும். அடுத்ததாக இன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் வைத்திருதி சிரார்த்தம் என்று போடப்பட்டிருக்கும். வைத்திருதி சிரார்த்தம் என்றால் முன்னோர் வழிபாடு செய்வதற்கு மிகவும் ஏற்ற நாள். இந்த நாள் முன்னோர் வழிபாடு, முன்னோர்களுக்கு உண்டான சிரார்த்தம், திலதர்ப்பணம், தில ஹோமம் செய்வதற்கு மிகவும் உகந்த நாள். இன்றைய நாள் வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள், புதிய பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. அவசியமான பிரயாணங்களாக இருந்தால் அது இன்றைய நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே நீங்கள் துவங்க வேண்டும். ஏற்கனவே தொடங்கிய பிரயாணத்தை நீங்கள் தொடர்ந்து செய்வதற்கு எந்தவித தோஷமும் கிடையாது. அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.